திருப்பூர் மாவட்டம் உடுமலை நகராட்சி மண்டபத்தில் அகில இந்திய கட்டுநர் வல்லுனர் சங்கம் உடுமலை மையம் உடுமலை அலையன்ஸ் சங்கம் இணைந்து உடுமலை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கு அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்தில் பதிவு செய்ய சிறப்பு முகாம் நடைபெற்றது. மேலும் உடுமலை அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பாக இலவச கண் சிகிச்சை மற்றும் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. நிகழ்வில் 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வுக்கான ஏற்பாட்டினை அகில இந்திய கட்டுநர் வல்லுனர் சங்கம் உடுமலை மையத்தின் தலைவர் பாலமுருகன், செயலர் ரவிசங்கர், பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். இம்முகாமில் SM travels Nagaraj, சுபாஷ், ரேணுகாதேவி அறக்கட்டளை நிறுவனர் KRS Selvaraj, இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட தலைவர் குணசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.